இந்த தித்வா புயல் மற்றும் பேரனர்த்தம் காரணமாக சற்று ஓய்ந்திருந்த இந்த போதைப்பொருள் விவகாரம் இப்பொழுது மீண்டும் பூதாகரமாக வெளிக்கிட தொடங்கியிருக்குது. என்ன காரணம்டா, நேற்று முன்தினம் இலங்கையோட தெற்கு கடற்கரை, குறிப்பாக அந்த காலி அம்பாந்தோட்டை அந்த கடற்கரை, அதாவது அந்த கடலை ஒட்டி ஆழ்கடல் பிரதேசத்தில் வச்சு ஒரு மீன்பிடி படகை வந்து கடற்படையினர் மற்றும் சுங்கத்தினர் சேர்ந்து வந்து கைது செய்திருக்காங்க, கைப்பற்றியிருக்காங்க அந்த படகை. அந்த படகுலேருந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள், இதில் வந்து நூற்றி எழுபது கிலோகிராம் அளவிலான ஐஸ் போதைப் பொருளும் இருபது தொடக்கம் இருபத்தி மூன்று கிலோகிராம் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதில் பெறுமதி மட்டுமே இப்பொழுது இருநூறு கோடி ரூபாய் ஒரு ம தொகை மதிப்பொண்ட இலங்கை அரசாங்கம் தெரிவிச்சிருக்குது. இது மீண்டும் ஒரு பதற்ற நிலைமை இலங்கையில் ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த தித்வா புயல் வர்றதுக்கு முன்னம் கிலோ கணக்கில் வந்து இலங்கைக்குள்ளும் கடற்பகுதிகளிலேயும் இருந்து பொதுவாக ஒரு தொகைப்பட்ட போதைப் பொருட்கள் கையகப்படுத்தப்பட்டு அது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நுவரெலியாவிலே ஒரு ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி செய்கிறதுக்கான ஒரு ஃபேக்ட்ரி ஒன்றே உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகள் நடந்ததாகவும் அது தொடர்பான பலவிதமான ஆரா ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதெல்லாம் நீங்கள் அறிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிற நிலைமையில் இந்த இயற்கை அனர்த்தங்களால் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த கதைகள் பேச்சுக்கள் எல்லாம் ஓய்ந்திருந்த நிலையில் மீண்டும் இது வெளிக்கிட தொடங்கி இருக்குது. இந்த நிலைமையில் இலங்கை தபால் சேவையத்தின் மத்திய நிலையம், கொழும்புல இருக்கிற மத்திய நிலையத்துக்கு வந்து ஒரு தாய்லாந்திலிருந்து ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்குது. அந்த பார்சலே சந்தேகத்தின் பேரில் ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அதிலே வந்து ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்குது. இப்பொழுது தபால் மூலமும் இது அனுப்பப்படுகிறது, பார்சல் ரீதியாகவும் இப்படியான போதைப் பொருட்கள் அனுப்பப்படுவதை இப்பொழுது போலீசாரும் இது தொடர்பான போதைப்பொருள் தொடர்பான தடுப்பு பிரிவினரும் கண்டுபிடிச்சு தான் இதை இந்த பார்சல் மூலமாக கண்டுபிடித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பாக தெமட்டகொட பகுதியில் வச்சு ஒருவரை கைது செய்திருக்கிறாங்க. இந்த போதைப் பொருளோட பெறுமதி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடி ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. இப்போ கடந்த இரண்டு நாட்களாக கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களின் அளவே கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கோடிக்கும் அதிகமாக காணப்படுகிறது. இது மீண்டும் ஒரு பதற்ற நிலைமையும் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு மீண்டும் ஒரு கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒரு நிலைமையையும் ஏற்படுத்தி இருக்குது இலங்கையிலே இந்த போதைப்பொருள் சம்பந்தமாக. இந்த நிலைமையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்று முன்தினம் இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து இலங்கை நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயமாக வந்து அதெல்லாம் முடிச்சு கொண்டு அவர் வெளியே போயிருந்தார். இந்த நிலைமையில் அவர் இறுதி நாள் வந்து தமிழ் தலைவர்களை சந்தித்திருந்தார். குறிப்பாக தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று அனைவரையும் ஒன்றாக சேர்த்து சந்தித்திருந்தார். இந்த நிலைமையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நேற்று ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் போது அவர் சில விஷயங்களை சொல்லியிருக்கார். அதாவது வந்து தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பானது இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் இந்த சமஷ்டி தொடர்பான எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை என்ற ரீதியிலான ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார்.
நேற்று நடைபெற்ற சந்திப்பிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற சமஷ்டி ஆட்சி முறைமை மட்டும்தான் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும் என்ற விஷயத்தை வலியுறுத்த அங்கு இருந்த தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வெறுமனே வந்து மாகாண சபையினுடைய தேர்தலை வலியுறுத்தியும் பதிமூன்றாம் திருத்தத்தை அம் அமுல்படுத்துறதும் தான் தங்களுக்கு தேவை என்ற விடயத்தையும் விசேஷமாக தமிழரசு கட்சியுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் வந்து பல தடவைகள் வலியுறுத்தினது. பதிமூன்றாம் திருத்தம் என்றது இந்தியாவுடைய பிள்ளை, ஆகவே இந்தியா அதை கைவிடுறதை விரும்ப மாட்டுது. ஆகவே நாங்களும் வந்து அதாவது தமிழரசு கட்சியும் தமிழ் மக்களும் தமிழ் மக்கள் சார்பாக தான் பேசினார், அந்த பதிமூன்றாம் திருத்தத்தை நீக்கிறதை நாங்கள் விரும்பவில்லை.
குறிப்பாக அவர்கள் இந்த பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் தொடர்பாகவும் அதிலே மக்களுக்கு தேவையான அதிகார பகிர்வுகள் தொடர்பாகவும் பெரும்பாக எதுவும் கதைக்கவில்லை என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தாங்கள் ஏற்கனவே அவர் ஏற்கனவே இந்த ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தவர் இந்த பேச்சுவார்த்தையின் போது என்னென்ன விஷயங்களை தாங்கள் கதைச்சார் என்றும், ஒற்றையாட்சி என்ற தத்துவத்தின் கீழ் இலங்கை குறிப்பாக தமிழ் மக்களுக்கு எந்த விதமான அரசியல் தீர்வும் பெற்றுக் கொடுக்க முடியாது என்பதை தான் ஜெய்சங்கரிடம் வலியுறுத்தியதாகவும் அதை இந்திய அரசாங்கத்திடம் இந்த செய்தியை கடத்தும்படியான ஒரு கோரிக்கையை விடுத்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். அந்த நிலைமையில தான் நேற்று நடந்த இந்த செய்தியாளர் மாநாட்டிலேயும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி என்பவற்றில் குறிப்பாக சுமந்திரன், ஸ்ரீதரன், சாணக்கியன் என்று அனைவரும் பங்கு பெற்றிருந்த போதும் அவர்கள் இந்த சமஷ்டி தொடர்பான எந்த விதமான கோரிக்கையையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் தெரிவிக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். அது இப்பொழுது தமிழ் அரசியல் மத்தியிலே ஒரு மிகவும் ஒரு பேசுபொரு பொருளாக மாறியிருக்கிறது. சமஷ்டியை ஏற்றுக்கொள்வதா அல்லது அவர் குறிப்பாக சுமந்திரன் அவர்கள் சொல்வார், சமஷ்டி என்ற பதம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அது வந்து சிங்கள மக்களை குறிப்பாக பெரும்பான்மை சிங்கள பௌத்த மக்களை அந்த சமஷ்டி என்ற பதம் வந்து ஒரு பயமுறுத்தும் பதமாக காணப்படுகிறது. அவர்கள் சமஷ்டி என்பதை ஒரு தனி நாடு கேட்கும் நிலையில் தான் காணப்படு நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த பதம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அதனுடைய சமஷ்டியினுடைய கூறுகள் இருந்தால் போதும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை அவர் கடந்த காலங்களிலும் சொல்லி வந்தார். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில் இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இது தொடர்பாக தெரிவித்திருப்பதானது ஒரு சர்ச்சைமிக்க ஒரு சூழ்நிலையை காட்டியிருக்கின்றது. இந்த நிலைமையிலே நேற்று ஒரு தரவு ஒன்று வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இந்த தித்வா புயல் புயலின் பின்னர் இலங்கையின் நிலவரங்கள் இப்பொழுது ஒரு ஒரு தரவுகளாக ஒரு ஒரு செக்மெண்ட் வைஸாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலைமையில் இப்பொழுது ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக ஒரு மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த தித்வா புயலின் காரணமாக. இதிலே வந்து ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் பெண்களும் ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரத்தி நாற்பத்தி நான்காயிரம் ஆண்களும் இதிலே அடங்குவதாக சொல்லப்பட்டிருக்குது. இதன் இதன் காரணமாக இலங்கையின் இவர்களுடைய மொத்த மாதாந்த வருமானமே நாற்பத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியாக காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வருமானம் ஒன்று இந்த தித்வா புயலினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும், இது இலங்கையின் ஜிடிபியோடு கணக்கிடும் பொழுது இலங்கையின் மொத்த இதாவது இவர்களுடைய வருமானத்தை ஒத்து ஏனைய தொழில்நுட்ப ஏனைய உற்பத்திகள் ஏனைய வளர்ச்சிகளை கண கணக்கிடும் பொழுது ஒரு பதினாறு பில்லியன் ரூபாய் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும், இது இலங்கையின் ஜிடிபியில் வந்து பதினாறு வீதத்தை கொண்டிருப்பதாக சொல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்னிஃபிகண்ட் போர்ஷன் ஒன்று வந்து இந்த தித்வா புயலால் பாதிக்க பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்தில் ஒரு சிக்கலை ஏற்படுத்துகிறது என்பது இந்த தரவுகள் மூலம் தெரிய வந்திருக்குது. இந்த நிலைமையில் இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் எண்பத்தி ஐயாயிரம் பேர் வந்து விவசாய தொழில் துறையில் ஈடுபடும் தொழிலாளர்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த புயல் மற்றும் வெள்ளம் காரணமாக வெகுவாக பாதிக்கப்பட்டது இந்த விவசாயம்தான். விவசாய நிலங்களும் அது அது தொடர்பான ஏனைய தொழில்களில் ஈடுபடுவோரும் தான் பொதுவாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். ஸோ அந்த விதத்தில் இந்த ரெண்டு மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் பேரில் வந்து எண்பத்தையாயிரம் பேர் விவசாயிகள், அதாவது விவசாயத்துடன் தொடர்புடைய தொழிலில் ஈடுபடுபவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக இந்த தகவல் இப்பொழுது வந்திருக்குது. இது இலங்கையோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு அடியொன்றை கொடுத்திருக்குது என்பது தெளிவாக தெரிஞ்சிருக்குது. இந்த நிலைமையில் இலங்கைக்கு வெவ்வேறு நாடுகள், வெவ்வேறு பிரதேசங்கள், வெவ்வேறு இடங்களிலிருந்து கிடைத்த நன்கொடைகள் மூலம் இலங்கை ஓரளவுக்கு இப்போதைக்கு சமாளிக்கக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறது. எதிர்காலத்தில் என்ன செய்ய போகிறது என்பது ஒரு நீண்டகால பிளான் மூலம் இலங்கை அரசாங்கம் ஒரு துரிதமாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மீண்டும் ஒரு பொருளாதார சிக்கலில் இலங்கை மாட்டுப்படும் என்பது ஒரு வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த நிலைமையில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த வாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த தையிட்டி விகாரைக்கு முன்னம் நடத்தப்பட்ட ஒரு அமைதி வழி போராட்டத்தில் அங்கே போலீசார் ஏற்படுத்திய சில பிரச்சனைகளால் அங்கே அமைதியாக போராடியவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் என்று சொல்லலாம், அல்லது அவர்களை கைது செய்த விதம், அவர்களை நடத்திய விதமானது கடும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிற நிலைமையில் இப்பொழுது இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக ஒரு சர்ச்சையான ஒரு கருத்தை ஒன்றை வந்து சொல்லியிருக்கிறார். யார் என்றால், யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே இந்த நைனா தீவில் இருக்கிற விகாரையின் விகாராதிபதி சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக பத்திரிகை செய்திகள் வந்திருக்குது. கடந்த இரண்டு நாட்களாக இது வந்து அரசல் புரசலாக வந்திருந்தாலும் இப்பொழுது பத்திரிகைகளில் உத்தியோகபூர்வமாக வரவழைக்கிட்டு இருக்கு. அதாவது அந்த நைனாதீவு விகாராதிபதி சொல்லியிருக்கிறார் என்னவென்றால், இந்த தையிட்டி விகாரையானது சட்டவிரோதமாகத்தான் அமைக்கப்பட்டிருக்குது, அது மக்களுடைய காணிகளில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும், யாழ்ப்பாணத்தில் கடந்த காலங்களில் யுத்த காலங்களில் ஏற்ப இராணுவத்தாலும் அரசாங்கத்தாலும் இந்த காணிகள், மக்களுடைய காணிகள் கையகப்படுத்தப்பட்டு ஒரு சட்டவிரோதமான முறையில் தான் அந்த காணிகளில் இந்த தையிட்டி விகாரை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் இது தனக்கு நன்றாக தெரியும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை நைனாதீவு விகாராதிபதி இப்பொழுது சொல்லியிருக்கிறார். அதாவது தான் இந்த நைனாதீவில் மிகவும் நீண்ட காலமாக இருப்பதாகவும், அதாவது தமிழ் மக்களுடன் சேர்ந்துதான் வாழ்வதாகவும், அவர்கள் எந்த விதமான பிரச்சனையோ இடையூறுகளோ ஏற்படுத்தவில்லை, அவர்கள் அமைதியாக வாழ்வதற்குத்தான் விரும்புகிறார்கள் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த தையிட்டி விகாரையானது இந்த அமைதியை குழப்பும் வகையில் இருப்பதனால் இதற்கு அரசாங்கம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவோ துரிதமாகவோ ஒரு நடவடிக்கை ஒன்றை எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார். குறிப்பாக இப்படியான பேச்சுக்கள் இந்த தையிட்டி விகாரை தொடர்பாக தமிழர்கள் தரப்பிலிருந்து தான் வரும். ஆனால் இன்று முதன்முறையாக ஒரு விகாராதிபதி தொடர்பாக, குறிப்பாக பௌத்த மதத்தைச் சேர்ந்த, குறிப்பு அதுவும் யாழ்ப்பாணம் வட மாவட்டத்தில் இருக்கிற நயினாதீவு விகாரையில் விகாராதிபதியிலிருந்து வந்திருக்கும் இந்த செய்தியானது சற்று அனைவரும் உற்று நோக்க வேண்டியதும் சிந்திக்க வேண்டியதும் இது தொடர்பாக ஆராய வேண்டிய விடயம் என்பது அனைவருக்கும் தெரிஞ்சிருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதற்கு அரசாங்கம் என்ன விதமான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுக்க போகிறது, அரசாங்கம் இதை ஏற்றுக்கொள்ளுமா அல்லது ஏற்றுக்கொண்டு அது சட்டவிரோதமான விகாரை தான் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அந்த காணிகளை மக்களுக்கு மீள கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுக்குமா என்பதுதான் ஒரு சந்தேகமான கேள்வி. ஏனென்றால் இலங்கையில் சொல்வார்கள், இந்த புத்தர் சிலையை வைக்கும் வரைக்கும் தான் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், வைத்து விட்டால் அதை எடுப்பது மிகவும் கடினம் என்று சொல்வார்கள் இலங்கையிலே பொதுவாக. ஸோ அப்படி ஒரு நிலைமை தான் இப்பொழுது இருக்கிறது. அந்த விகாரையை அகற்றுவது என்பது ஒரு கடினமான விடயம் சட்டவிரோதமாக இருந்தால். ஸோ பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதை அரசாங்கம் எவ்வாறு சமாளிக்கப் போகிறது, அல்லது மாற்றம் என்று வந்த இந்த அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கங்கள் போல இதை பெரும்பான்மையின மக்களின் சார்பாகவே விட்டுவிடுமோ, தமிழ் மக்களுக்கு மீண்டும் ஒரு அநீதி இழைக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.